வணக்கம். Tamilnadu three sixty செய்திகள். கடலூரில் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு மராத்தான் ஓட்டம். கடலூர் மாவட்டம் போதை ஒழிப்பு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் சின்னக்காட்டுசாகை கிராமத்தில் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு மராத்தான் ஓட்டம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு எஸ் ஜெயக்குமார் ஐபிஎஸ் அவர்கள் பங்கேற்று மராத்தான் போட்டியில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பரிசு கோப்பை மற்றும் பரிசுத் தொகை வழங்கி பாராட்டி பேசுகையில், போதை தனிமனிதனிடம் ஆரம்பித்து குடும்பத்துக்கு செல்கிறது, பின் சமூகத்துக்கு செல்கிறது, பின் நாட்டையே பாதிக்கிறது. வருங்கால இந்தியாவை செம்மைப்படுத்தும் ஆற்றல் இளைஞரிடம் உள்ளது. ஆனால் சில சமூக விரோதிகளால் இளைய சமுதாயம் தவறான போதை பழக்கத்துக்கு அடிமையாகின்றனர். அதை முற்றிலும் தடுத்து இளைஞர்களை நல்வழியில் செல்வதற்காகவே இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியாகும் என விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதத்தில் பேசினார். இந்நிகழ்ச்சியில் நெய்வேலி துணை காவல் கண்காணிப்பாளர் திரு ராதாகிருஷ்ணன் மற்றும் ஏனைய காவலர்கள், தன்னார்வ இளைஞர்கள், ஊர் மக்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். நாமும் போதையில்லா சமுதாயத்தை உருவாக்க உறுதுணையாக இருப்போம். உங்கள் ஊர் செய்திகளை உரத்த குரலில் தமிழ்நாடு த்ரீ சிக்ஸ்டி செய்திக்காக கடலூரிலிருந்து செய்தியாளர் சி கே ராஜன்.
மிகப்பெரிய பொருளாதாரமாக இந்த போதை பொருட்கள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஒரு சில சமூக விரோதிகள் அவங்களுடைய சுய நோக்கத்திற்காக இந்த போதைப் பொருட்களை விற்கிறாங்க. போதைன்றது வந்து நம்ம உள்ள ஒன்லி மது அருந்துவது மட்டும்தான் போதைன்றது கிடையாது. இந்த படம் போட்டிருக்கீங்க, சிகரெட்டில் இருந்து மது வகைகள், கஞ்சா, பிரவுன் சுகர், டேப்லெட்டு, சில வலி நிவாரணம், வலிக்கோசரம் போடக்கூடிய டேப்லெட்டு, சில மன வள மன வளர்ச்சி கோசரம் உபயோகப்படுத்தக்கூடிய சில டேப்லெட்டு, இதெல்லாம் வந்து என்னன்னா போதை தரக்கூடியதாக இருக்கும். அது அந்தந்த நோய்க்கு மோசமான சூழல்ல இருக்கு. கொலம்பியான்ற நாடு போதை கலாச்சாரத்துல போய் சேர்ந்துருச்சு, அவ்வளவுதான். அடுத்து மெக்சிகோன்ற ஒரு நாடு தள்ளாடிட்டு இருக்கு. ஈவன் அமெரிக்காவே போதை பழக்கத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாம தள்ளாடிட்டு இருக்காங்க. ஸோ இந்த போதை பழக்கம் எங்கிருந்து ஆரம்பிக்கணும்? தனி ஒருவனிடம் இருந்து ஆரம்பிக்கிறது, தென் குடும்பத்துக்கு போகுது, தென் சமூகத்துக்கு போகுது, தென் நாட்டை பாதிக்குது.